அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜெயக்குமாரை ஒதுக்கும் எடப்பாடி பழனிச்சாமி உதயகுமாரை முன்னிறுத்துவது ஏன்? 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்ததிலிருந்து அதிமுகவில் உட்கட்சி பூசல் தலைதூக்க தொடங்கியது. இபிஎஸ்ஸிற்கு எதிராக தொடர்ந்து பல அமைச்சர்கள் போர்க்கொடி உயர்த்தினார்கள் என்று சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தங்கமணி, வேலுமணி என்ற இரு அமைச்சர்கள்தான் இபிஎஸ்ஸுக்கு எதிராக முதன் முதலில் கலக குரலை உயர்த்தியவர்கள் என்று சொல்லப்பட்டது. இவர்கள் இருவரும் செங்கோட்டையனை முன்னிறுத்தி அதிமுகவிற்கு அவரை தலைமையேற்க வைக்க திட்டமிட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டது. இது மட்டும் அல்லாமல் ஒரு சாரார் செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்ல உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் செங்கோட்டையன் தான் 45 ஆண்டுகளாக அதிமுகவில் பயணிக்கிறேன், எனது இறுதிக்காலம் வரையில் அதிமுகவிற்கு விசுவாசமாகவே இருப்பேன், அதிமுகவின் தலைவர் எடப்பாடியே என அறிவித்து விட்டார். இதன் பின்பு வேலுமணி அவர்களும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் அதிமுக செயல்படுவதாக அறிவித்ததாக சொல்லப்படுகிறது. மேற்கு மண்டலத்தில் இதுபோன்ற சூழல் நிலவிக் கொண்டிருக்கும் பொழுது வடக்கு மண்டலத்தின் முக்கியமான நபராக இருந்து வரக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் எடப்பாடிக்கு எதிராக தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமைக்கு விசுவாசமாக எவரும் செயல்படவில்லை என்று கூறியபோது அதற்கு பல அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டமாக பதில் கூறியதாகவே சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் ஜெயக்குமார். தனது மகன் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டும் கூட தான் தென் சென்னை தொகுதிக்கு செல்லவே இல்லை, கட்சி பணிக்காக வேண்டி வட சென்னை மற்றும் மத்திய சென்னை பகுதியிலேயே தனது தேர்தல் பணியை கவனித்து வந்தேன் என்று தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். இதே கூட்டத்தில் சிவி சண்முகம் ஜெயக்குமார் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் பின்பு மூத்த நிர்வாகிகள் இவர்களை அமைதிப்படுத்தியதாகவும் கூறப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையேற்ற பின்புதான் அதிமுக இறங்கு முகத்தை கண்டுள்ளதாக சிலர் நம்புவதாகவும் சொல்லப்படுகிறது. அவர்களில் ஒருவரே ஜெயக்குமார். அது முதல் எடப்பாடி அவர்கள் ஜெயக்குமாரை ஓரம் கட்ட தொடங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால் வரையிலும் அதிமுகவினுடைய அனைத்து அறிவிப்புகளையும் ஜெயக்குமார் அவர்களே வெளியிட்டு வந்து கொண்டிருந்தார்.
இந்த பிரச்சனை முற்றிய பின்பு அதிமுகவினுடைய முக்கியமான அனைத்து அறிவிப்புகளையும் எதிர்க்கட்சியின் துணைத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட மதுரை பகுதியைச் சேர்ந்த ஆர்.பி.உதயகுமார் அவர்கள் அறிவிக்க தொடங்கியுள்ளார். இது எடப்பாடி மற்றும் ஜெயக்குமார் இடையேயான விரிசலை அதிகப்படுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சமீபத்தில் ஜெயக்குமாருக்கு பதிலாக இவரே அதிமுகவினுடைய அனைத்து செய்திகளையும் வெளியிட்டு வருகிறார். நன்றி.